ஐயா ஓகே.
ம் ம்
ஜெய்.
ம் my friend. ம் ஓகே.
ஓ ஓ தோழர் தாமோதரன் அவர்களை மேடை கிடைக்கின்றார். புதுமை இலக்கிய தென்றலின் பொறுப்பாளர்களில் ஒருவரும் அனைவரும் அறிந்த அறிவு ஒலி காணொளியின் ஆணிவேராக திகழ்பவருமாகிய தோழர் தாமோதரன் அவர்கள் அறுபத்தி மூன்று முறை சூரியனை சுற்றி வந்து நாளை அறுபத்தி மூன்றாவதாக சுற்றை தொடங்க இருக்கிறார்கள். தோழர் சேகுவேராவின் கூற்று என்றைக்கும் மறக்க முடியாத ஒரு அருமையான ஒரு கூற்று. அறிவியல் பூர்வமாக வாழ்த்துகின்ற ஒரு அருமையான அந்த சொல்லாடல் அது. புதுமை இலக்கிய தென்றலின் சார்பாகவும் தோழர்கள் அனைவரின் சார்பாகவும் பெரியாரின் தொண்டாக பயனேந்தி புகழேந்தி தாமோதரன் அவர்கள் பல்லாண்டு வாழ்க என்று வாழ்த்தி எங்கள் அன்பிற்குரிய ஐயா வழக்கறிஞர் குமாரதேவன் அவர்களை இந்த பொன்னாடையை தாமோதரன் அவர்களுக்கு அணிவிக்க வேண்டும் என்று.
தாமோதரன் அவர்களின் அயராத இந்த தொண்டரத்தை பார்க்கும் பொழுது சில செய்வன் நமக்கே பொறாமையாக இருக்கும். இப்படியெல்லாம் ஒரு தனி மனிதனால் வாழ்வாதாரம் அவ்வளவு சீராக இல்லாவிட்டாலும் கழகத்தின் கூட்டங்கள் எங்கே நடக்கின்றது, பொதுக்குழுவாக இருந்தாலும் சரி, ஆசிரியர் சுற்றுப்பயணமாக இருந்தாலும் சரி, போராட்டங்களாக இருந்தாலும் சரி, மாநாடுகளாக இருந்தாலும் சரி, அங்கே முதலாவதாக செல்பவர் தோழர் தாமோதரன் அவர். தான் செல்வது மட்டுமின்றி நான் செல்லாத நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் தாமோதரன் அவர்களை உடனே கூப்பிடுவேன், ஐயா நீங்கள் சென்றிருக்கிறீர்களா என்று. வீட்டிலேயே அமர்ந்து அந்த நிகழ்ச்சியை பார்த்து விடுவேன். அந்த வகையிலே அவர் ஐயா அவர்களுடைய ஈடுபாடும் அந்த தன்னலம் மறுத்த அந்த தொண்டும் மிகவும் போற்றற்குரியது. ஐயா அவர்கள் இன்னும் பல்லாண்டு பல்லாண்டு இந்த தொண்டினை தொடர வாழ்த்தி புதுமை இலக்கிய தென்றலின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
பதிலாக ஐயா
சால்வைக்கு பதிலாக இணையம் வாங்குவதற்காக ஒரு ஐநூறு ரூபாய் ஐயா அவர்கள். வாங்க தாமோதரன்,
பலே பலே
வெட்டுங்க வெட்டுங்க. வாங்க.
பலே போட்டு பலே போட்டு. ஐயா வாங்க.
துண்டு போடுறேன், துண்டுக்கு பதிலாக.
ரைட்.
சாப்பிடாதீங்க, சாப்பிடாதீங்க, உடம்பு சரியில்லை. கொஞ்சமா போதும் போதும்.
நீ அவங்க வீட்டுக்கு ஐயா ஆ, அது பொண்ணாங்க.
ராஜீவ்காந்தி மருத்துவமனை.
வாங்க.
வாங்க வாங்க ஐயா, உங்க பாவனை.
அது ஒரு ஆள் பார்த்து நீ தம்பி வரவேற்பு. வாங்க. ஏழையாக.
எல்லாருக்கும் போதும். நாம வீட்டுக்கு வரப்பா
அனைவருக்கும் வணக்கம்.
தெரியாது எங்களுக்கு.
புதுமை இலக்கிய திடலின் ஆயிரத்தி இருபத்தி எட்டாவது நிகழ்வு. தந்தை பெரியார் வாழ்ந்த காலத்திலும் அவருக்கு பின்னாலும் தொடர்ச்சியாக ஐயா அவர்கள் எப்போதெல்லாம் மிக அதிகமாக பரவுகிறார்களோ அதற்கு முன்பாக அவர் மீதான குறைந்த அளவு விமர்சனங்களும் அதிக அளவு அவதூறுகளும் பரப்பப்படுகின்றன. அவைதான் ஒரு பெரிய தேடலை உருவாக்கி தருகின்றன. அந்த அடிப்படையில் தொண்ணூறுகளில் குணா என்பவர் தொடங்கி அதன் பிறகு ஒவ்வொரு கட்டத்திலும் ஆரியம் முயற்சித்துக் கொண்டே இருக்கிறது, தந்தை பெரியாரை தமிழினத்திடமிருந்து எந்த வழியிலாவது பிரித்து விடலாம் என்று. அந்த அடிப்படையில் அதற்கு பல்வேறு காலகட்டங்களில் அவ்வப்போது பதிலடிகள் வந்து கொண்டிருக்கின்றன. அந்த வழியில் மிக சிறந்த ஆய்வு நூலாக, மிக பெரிய மிக நீண்ட தரவுகளை கொண்ட நூலாக ஊடகவியலாளர் அண்ணன் திருமாவேலன் அவர்கள் மிக சிறப்பான நூலாக இவர் தமிழர் இல்லை என்றால் எவர் தமிழர் என்ற தலைப்பிலே இரண்டு தொகுதிகளை வெளியிட்டிருந்தார். அந்த புத்தகம் வந்தவுடன் பெரிய அளவிற்கு வாயடித்தது போல் இந்த அவதூறு செய்பவர்கள் இருந்தாலும் அதன் பிறகு மீண்டும் ஆஹ் உடனடியாக ஆட்களை மாற்றுவார்கள். எப்போதுமே ஆரியம் வந்து ரொம்ப ஆஹ் எல்லா விதத்திலும் முதல்ல வந்து சொல்லாததை சொன்னதா சொல்லுவாங்க, சொன்னதை திரிச்சு வேற ஒண்ணு சொன்ன மாதிரி நடுவுல சில வார்த்தைகளை போடுவாங்க, அல்லது சொன்னதில் ஒரு பகுதியை நீக்குவார்கள், அல்லது வேறு சூழலில் சொல்லப்பட்ட அந்த இதை எடுத்துட்டு வந்து இவங்க வேற ஒரு சூழலை சொல்லிட்டு அதை கொண்டு வந்து போடுவாங்க, அல்லது இரண்டு கட்டுரைகளுமே வேற வேற பகுதியில் இருக்கும், அந்த ரெண்டையுமே தனித்தனியா கத்தரித்து கொண்டு வந்து ஒன்றாக போடுவார்கள். இதை வந்து அவங்க ஒருத்தர் சொல்றாரு, அதுக்கு நம்ம பதில் சொல்லிட்டோம்னா கொஞ்ச நாள் இருப்பாங்க. மீண்டும் சில நாட்களுக்கு பிறகு வேறு ஒருவரை வைத்து பேச சொல்வார்கள். அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அப்படியே அதை விட்டுருவாங்க. அப்புறம் அவரு சொன்னதுல இருந்து கொஞ்சம் மாத்தி அவரு சொன்னதை ஆதாரமா வச்சு இன்னொருத்தர் புத்தகம் எழுதுவார், இங்க பாருங்க புத்தகத்தைன்னு காட்டுவாங்க. இது அவருடைய தொடர்ச்சியான வழி வழிமுறை. இதில் அவ்வப்போது அந்தந்த பதிலடி கொடுக்கும் வரிசையில் இந்த நூல் இந்த நூலை விரிவாக பேச வேண்டும் என்று ஐயா அவர்களிடம் வேண்டுகோள் வேண்டுகோள் வைத்தோம். அவரும் சரி என்றார். அந்த அடிப்படையில் நான்கு பொழிவுகள் என்று தீர்மானித்து முதல் இரண்டு பொழிவுகளை முடித்து இன்று மூன்றாவது பொழிவு. இன்றைய பொழிவில் தந்தை பெரியார் அவர்கள் அவர்கள் காலத்தில் வாழ்ந்த சமகால புலவர்கள் ஆளுமைகளோடு எவ்வாறு இருந்தார், அவர்கள் தந்தை பெரியார் பற்றிய அவருடைய பார்வைகள் என்ன என்பதனை விளக்கி உரையாற்ற உள்ளதாக ஐயா அவர்கள் தெரிவித்தார். இந்த நிகழ்விற்கு வருகை தந்து தலைமையேற்றிருக்கின்ற அமைப்பின் தலைவர் பாவலர் ஐயா அவர்களையும், சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கின்ற சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய வழக்கறிஞர் ஐயா குமாரதேவன் அவர்களையும், இந்த நிகழ்விற்கு வந்து பங்கேற்று சிறப்பித்திருக்கின்ற புதுமை இலக்கிய திண்டலின் துணைத் தலைவர் ஐயா பிச்சை வெள்ளைநாயகம் அவர்கள் உள்ளிட்ட அனைத்து நம்முடைய செயற்குழு உறுப்பினர்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். இந்த நிகழ்வுக்கு சிறப்பு செய்யும் விதத்தில் வருகை தந்திருக்கின்ற திராவிடர் கழகத்தின் மாநில இளைஞரணி துணைச் செயலாளர் தோழர் சுரேஷ், நம்முடைய வடசென்னை மாவட்டத்தினுடைய செயலாளர் ஆற்றல் மிக்க செயல் வீரர் அண்ணன் அன்புச்செல்வன் உள்ளிட்ட அனைத்து தோழர்களையும், நம்முடைய அமைப்பின் நெறியாளர் பெரும்புலவர் ஐயா வெற்றியழகனாரையும் மற்றும் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று நாளை பிறந்த நாள் கொண்டாட இருக்கின்ற இன்று அந்த நாளை கொண்டாடியுள்ள அன்பிற்குரிய தோழர், இந்த நிகழ்வினை இந்த அரங்கத்தை கடந்து மிகப்பெரிய அளவிற்கு கொண்டு சேர்க்கின்ற நம்முடைய ஊடகங்களின் ஊடகங்களில் முதன்மையாக திகழ்கின்ற அண்ணன் தாமோதரன் அவர்களுக்கு இனிய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்விற்கு தலைமையேற்க ஐயா பாவலர் அவர்களை அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பொழுதின் சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கின்ற எங்கள் அன்பிற்கினியார் வழக்குரைஞர் ஐயா குமாரதேவன் அவர்களே, மற்றும் இங்கே பார்வையாளர்களாக அமர்ந்திருக்கும் புதுமை இலக்கிய தென்றலின் நெறியாளர் ஐயா வெற்றியழகனார் உள்ளிட்ட தமிழ் ஆளுமைகளே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். காலத்தின் அருமை கருதி அனைவரையும் அழைத்ததாக ஏற்க வேண்டும்.
ஒரே ஐந்து நிமிடங்களில் முடித்து வருகின்றேன். மூன்று நாட்களுக்கு முன்னாக நாம் தாய்மொழி நாள் என்று ஒன்றை கொண்டாடினோம். இது உலகத்தில் ஐநா சபையாலே உலகத்தின் எல்லா நாடுகளிலும் எல்லா இனங்களும் தன் தாய்மொழியை போற்றுவதற்காக இந்த தாய்மொழி நாள் அறிவிக்கப்பட்டது. இந்த பிப்ரவரி இருபத்தி ஒன்னாம் தேதிக்கும் தமிழரின் மொழிப்போர் வரலாற்றுக்கும் உள்ள தொடர்பை ஆராய்ந்து பார்த்தால் பெரும் வியப்பாக இருக்கின்றது. முப்பத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு ராஜாஜி அவர்களால் கொண்டு வரப்பட்ட அந்த கட்டாய இந்தி என்பது முப்பத்தி ஒன்பது தந்தை பெரியார் அவர்களை எதிர்த்து களம் காண்கின்றார். இந்தி போராட்டம் வெடிக்கின்றது. இந்தி போராட்டத்தின் வீச்சை தாங்க முடியாத ராஜாஜி அவர்கள் காங்கிரஸ் மந்திரி சபை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதிலே ராஜினாமா செய்துவிட்டு வெளியேறுகின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது பிப்ரவரி இருபத்தி ஒன்றாம் தேதி சரியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தி ஒன்னாம் தேதி அன்றைய சென்னை மாகாண அரசின் மதராஸ் மாகாண அரசின் ஆளுநராக இருந்த எர்ஸ்கின் பிரபு அவர்கள் இந்த கட்டாய இந்தி என்னும் ஆணையை திரும்ப பெறுகின்றார். இந்த கட்டாய இந்தி திணிப்பு என்பது திரும்ப பெறப்பட்ட நாளே பிப்ரவரி இருபத்தி ஒன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ஆகும். பேச வைத்த பெரியார் என்னும் நூலிலே செந்தலை கவிதம் கௌதமன் அவர்கள் இந்த செய்தியை குறிப்பிட்டு, தந்தை பெரியாரின் போராட்டம் தமிழ் மொழிக்கு மட்டுமல்ல, இந்திய துணைக்கண்டத்தின் உள்ள மற்ற எல்லா மாநில மொழிகளுக்கும் வாழ்வை பெற்றுத் தந்தது என்று சொல்வார். மொழிகளுக்கிடையே சமத்துவம் வருவதே சமுதாய சமத்துவத்தின் முதற்படியாகும் என்று சொல்லிவிட்டு இந்த தாய்மொழி நாள் கொண்டாட்டத்தை உலகம் முழுவதும் பின்பற்றப்படுகிறது. அந்த நாளுக்கு உண்டான உரிமையை கொண்டாடப்பட வேண்டிய வரலாற்றின் பெருமையை தமிழர்கள் உணர வேண்டும். அந்த தாய்மொழி நாட்டு நாளின் பெருமையோடு தந்தை பெரியாரின் பேருழைப்பையும் இணைத்து பேச வேண்டும் என்று அந்த கட்டுரையிலே முடித்திருப்பார். இதில் வினோதமாக நான் மதுரையைச் சேர்ந்தவன். சிறுவனாக இருந்த பொழுது எங்கள் ஊர்ல பெரிய ஆஸ்பத்திரின்னு சொல்லுவோம். அப்ப சின்ன பையனா இருந்தப்ப பல தடவை அங்கே சென்றிருக்கின்றேன் மருத்துவத்திற்காக. அந்த மருத்துவமனையின் பெயர் Erskine hospital, government Erskine hospital. யாருடைய பெயராலே? அன்றைக்கு இந்த கட்டாய இந்தியை ஒழித்த மதராஸ் மாகாண ஆளுநர் எர்ஸ்கின் பிரபு அவர்களின் பெயராலே அந்த மருத்துவமனை நிறுவப்பட்டது. ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி இரண்டிலே தொடங்கப்பட்ட அந்த மருத்துவமனை ஆயிரத்தி நானூ எண்ணூத்தி நாற்பதிலே எர்ஸ்கின் பிரபு அவர்களால் விரிவாக்கம் செய்யப்படுகிறது.
அதற்கு பின்னால் வந்த ஆளுநர் எஸ்கின் மருத்துவமனை என்று பெயரிட்டு அந்த மருத்துவமனையை திறக்கின்றார். எண்பத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதிலே காட்சி மாறுகின்றது. அந்த மருத்துவமனையின் பெயரும் மாறுகின்றது. எஸ்கின் மருத்துவமனை என்று இருந்தது ராஜாஜி மருத்துவமனையாகின்றது. தமிழர்கள் வரலாற்றை மறந்தார்கள். அப்படி அவர்கள் வரலாற்றை மறந்ததால் இன்றைக்கு மீண்டும் இந்தி திணிப்பு வந்து கொண்டிருக்கின்றது. இந்தி கட்டாய இந்தி திணிப்பு என்னும் ஆணையை ரத்து செய்த ஆளுநரின் பெயரால் அமைந்த அந்த மருத்துவமனை பெயர் மாற்றம் செய்யப்பட்டு கட்டாயம் இந்தி என்று ஆணையிட்ட ராஜாஜியின் பெயர் சூட்டப்படுகின்றது. ஒரு புகழ்பெற்ற ஒரு மேற்கோள் உண்டு. வரலாறு திரும்புவதற்கு யார் காரணம் என்றால் வரலாற்றை மறந்த மக்களே காரணம் என்பார். ஜார்ஜ் சந்தியானா சொன்ன ஒரு மேற்கோள். அந்த வகையிலே தமிழர்கள் வரலாற்றை மறந்தார்கள். இந்தி கட்டாயம் என்பதை நீக்கியவரின் பெயரை நீக்கிவிட்டு இந்தியை கட்டாயம் என்றவரின் பெயரை அந்த மருத்துவமனைக்கு சூட்டினார்கள் என்ற ஒரு நினைவும் வந்தது. அந்த வகையிலே வரலாற்றை மறவாது இன்றைக்கு நமக்கு சூழ்ந்து கொண்டிருக்கின்ற அந்த இந்தி திணிப்பு என்னும் பேராபத்தை வெற்றி கொள்வோம் என்று கூறி தலைப்புக்குள் செல்லவில்லை. தலைவருக்கு நேரமாகிவிட்டது. எனது உரையை இத்தோடு முடித்து விடைபெறுகின்றேன். ஒரே ஒரு அறிமுகம் மட்டும். தோழர் புவனா செந்தில்குமார் அவர்கள் வந்துள்ளார்கள். தோழர் அவர்கள் லண்டனில் இருந்து வந்திருக்கின்றார்கள். தந்தை பெரியாரை அறிய வேண்டும் என்பதற்காக தொடர்ந்து இந்த கூட்டங்களிலே கலந்து கொண்டிருக்கின்றார்கள். வாழ்த்துக்கள். இல்ல, அடுத்த கூட்டத்தில் பேசுவோம். ஐயா குமாரதேவன் அவர்கள் உரையாற்றலை.